அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து கடவுளை பற்றின விஷயங்கள் நிறைய சொல்லிகிட்டு இருக்கிறேன். என்னால் எனக்கு தெரிஞ்ச ஞானத்துக்கு எட்டின அளவுக்கான ஒரு விஷயங்களை நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். இப்போது இந்த பதிவு யாருக்காகன்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த 9th 10th 12th 11th இப்படி படிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த பசங்களுக்கான பதிவு இது. இப்போ வருங்காலம் போன காலங்களை விட்டுருங்க, நீ வரப்போகிற காலம் எப்படி இருக்கும்னா நாம் நினைக்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் இனிமேல் இருக்க போகிறது கிடையாது. இந்த ஃபோனு, ஆன்லைனு, இந்த ஆன்லைன் விஷயங்கள், இந்த மாதிரி நிறையா ஒரு எலக்ட்ரானிக் விஷயங்கள், நிறைய விஷயங்கள் இருக்குது இல்லையா? இதெல்லாம் வந்து இனிமேட்டுக்கு வந்து சாத்தியமாகுமான்னு கேட்டால் சாத்தியமாகாது. ஏன்னா நம்ம வந்து கடைசி காலத்துக்குள்ளே இருக்கிறோம், கடவுளோட வருகைக்குள்ளே இருக்கிறோம், சரிங்களா? இப்போ இவ்வளோ காலம் மனிதன் படைக்கப்பட்ட ஒரு விஷயங்களை வந்து நம்ம வாழ்க்கைகள் நம்மளுக்கு ஓடிட்டு இருக்குது. மனிதன் என்னென்ன கண்டுபிடிச்சானோ, எதை எதை வச்சு என்னென்ன ஒரு அறிவோட செயல்பட்டானோ, இந்த மாதிரி மனிதர்கள் உருவாக்குன ஒரு விஷயங்களை வந்து நம்ம ஓடிட்டு இருந்தோம். இனிமே வருங்காலம் ஒரு 5 10 15 வருஷத்துக்குள்ளே, சரிங்களா, காலங்கள் மாறப்போகுது. இதே படிப்பு, இதே ஒரு உருவாக்கம், இதே ஒரு ஓட்டம், இதே ஒரு இதில் நம்ம பயணிக்க போகிறது கிடையாது. இனி மாறிடும். இன்னும் கொஞ்ச காலத்தில் வந்து எல்லா விஷயங்களுமே மாறிடும். மனிதன் படைக்கிறதெல்லாம் தற்காலிகம், அது நிற்கப்பட்டு போயிடும். கடவுளோட செயல்பாடுகள் வரும்போது நம்ம நிறைய விஷயங்களை மாற்ற வேண்டிய சூழ்நிலைகள் வரும். இதை வந்து கடவுள் இந்த பணியை யார்கிட்ட அதிகமாக கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த படிக்கிற இந்த நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா, இந்த 4 வகுப்பு படிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இந்த பசங்களுக்கு தான் நிறைய விஷயங்கள் வந்து சொல்ல போகிறார். என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், எப்படி இந்த காலத்தை கொண்டு வரணும், எப்படி மக்கள் வந்து சரியான முறையில் காக்கப்படணும் அப்படின்றத ஒரு தெளிவை வந்து கடவுள் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி இருக்கிற பசங்க கிட்ட தான் ஒப்படைப்பார், சரிங்களா? ஏன்னா இப்போ இந்த மாதிரி பசங்கள் தான் வந்து அந்த உலகத்திலேருந்து, கடவுளோட உலகத்திலேருந்து கொண்டு வரப்பட்டிருக்காங்க. ஒரு சில நிறைய பசங்கள் பெரிய மனிதர்களும் இருக்காங்க, ஆழ்ந்த ஒரு கடந்த பழைய மனிதர்களும் இருக்கிறாங்க. புதிய இப்போ தலைமுறைகள் இருக்குது இல்லையா, அந்த தலைமுறைகள்லாம் வந்து கடவுள் வருகையின் போது அவங்களுக்கு வந்து ஒரு தெளிவான ஒரு சொல்லுதல், தெளிவாக என்ன பண்ணணுன்றதை வந்து கடவுள் வந்து எல்லாருக்குமே வெளிப்படுத்துவார். அந்த மாதிரி பசங்களுக்கு தான் வெளிப்படுத்த போகிறார். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, படிங்க, தாராளமாக படிங்க, படிக்க வேணாம்னு சொல்லலை. இப்போ உங்களுக்கு வந்து அம்மா அப்பாவுக்கு வந்து என்ன செய்கிறாங்க, 5 லட்சம் 3 லட்சம் 10 லட்சம் உங்களுக்கு ஒரு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணி அதில் படி, அதில் படி, அதுதான் உனக்கு பெரிய அளவில் வரும், அப்போ தான் நீ இப்போ நல்லா வேலை வாங்குவ, நல்லா சம்பாதிப்ப, நீ பெரிய அளவில் வருவ அப்படிங்கிறத பற்றின ஒரு எண்ணத்தோடு வந்து உங்களை படிக்க வச்சிட்ருக்குறாங்க. நீங்களும் அந்த அறியாமைன்ற ஒரு அந்த ஒரு இதுக்குள்ளே இருந்து என்ன செய்றீங்க, சரி இது நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு இதுன்னு சொல்லிட்டு அதவே படிக்கிறோம் படிக்கிறோம் படிக்கிறோன்னு உங்களோட இயற்கையான ஒரு செயல்பாடான ஒரு விஷயங்களை நீங்கள் விட்டுட்டு இருக்கிறீங்க. இது உங்களுக்கு வந்து புரியாது. இப்போ வந்து அது உங்களுக்கு புரியாது. படிச்சுட்ருக்கிறீங்க, படிக்க சொல்கிறாங்க, படிக்கிறோம் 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 படிக்கிறோன்ற அந்த ஒரு ஆற்றலுக்குள்ளே நீங்கள் போகிறீங்க. அப்புறம் உலக ரீதியான ஒரு விஷயங்களை பார்க்குறீங்க, உலக ரீதியான ஒரு விஷயத்துக்குள்ளே போய் மாயைக்குள்ளே போய் மாட்டிக்கிறீங்க. அப்புறம் திரும்ப படிக்கிறீங்க. எப்படியோ ஒரு குளறுபடியான ஒரு மெயின் செட்டோடு தான் உங்கள் வாழ்க்கை ஓடிட்டுருக்குது. அந்த காலத்தில் படிக்கும்போது வந்து ஒரு ரிலாக்ஸாக இருப்பாங்க யாருமே. சரி, படிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டப்பட மாட்டாங்க. அந்த எக்ஸாம் அப்போ மட்டும்தான் யாரும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எக்ஸாம் எப்பயோ அப்போ தான் வந்து பிள்ளைங்க படிப்பாங்க. அது 10th படித்தாலும் சரி, 12th படித்தாலும் சரி, எது படித்தாலும் சரி, பிள்ளைங்க வந்து அப்போ தான் படிக்க நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இப்போ அப்படி கிடையாதுங்க. படிக்கிற பிள்ளைங்க காலையில் விடிஞ்சதுலேருந்து அடையிற வரைக்கும் அடைஞ்சும் தூங்கும்போது பாதி ராத்திரியிலையும் எழுந்து உட்காந்து படிக்குது. இதை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். எதற்காக இவ்வளோ படிப்பு நம்ம படிக்கிறோம், எதை சாதிக்க போகிறோம் அப்படின்றத கொஞ்சம் சிந்திங்க. உங்கள் தாய் தகப்பன் தான் கொஞ்சம் சிந்திக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, பிள்ளைங்க பெரிய ஆளாக வந்துடும், பெருசாக வந்துருன்றத ஒரு இதில் ஓடிட்டுருக்குறாங்க. அது மிக தவறு. அது ஒரு மனப்பேய். அது மனப்பேயின்னு தான் நான் சொல்லுவேன், சரிங்களா? இதனால யார் கோவப்பட்டாலும் சரி, யார் என்ன பண்ணாலும் சரி, அதை பற்றி எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது, சரிங்களா? இது வந்து என்னென்னா பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வழிவுக்குன்னு நினச்சி அவங்க ஓட்டிகிட்ருக்குறாங்க. பிள்ளைங்க நல்லா வேலை பார்க்கணும், நல்லா சம்பாதிக்கணும், சம்பாதிச்சா தான் வாழ முடியணும். முதல்ல கடவுளோட பார்வையில் பணம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. பணம் தான் பாவம். கடவுளை எதிர்க்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த பணம் தான். புரியுதுங்களா? கடவுளை எதிர்க்கிறது இந்த பணம் தான். பணம் தான் பாவம், பாவம் தான் பணம். புரியுதா? அதனால் இந்த பணத்தை நம்ம தேடி ஓடுறதுனால நம்மளுக்கு பிரச்சனைகள் தான் ஓராயிரம் வரும். இருக்கலாம், பணம் வச்சுருக்கவன் காரு, வண்டி, பங்களா, சொகுசு வாழ்க்கை எல்லாம் வாழலாம். ஆனால் அது வந்து நிரந்தரமாகுமா? கடவுளோட வருகை எப்போ சரியான முறைக்கு வருமா அப்படின்றத கேள்வி கேட்டிங்கன்னா ரொம்ப ஒரு பயங்கர படுங்குழி தான் அது. கடவுள் வருகை எப்போ, நம்மளுக்கு இயற்கை சீற்றம் எதுவுமே வந்து இயற்கை வந்து அது வேலையை அது கரெக்டாக பார்க்கும். ஆனால் மனுஷன் உருவாக்கி வச்சுருக்கான் பாருங்க, அந்த டவர், இந்த டவர், இந்த டவர், அந்த டவர், எந்த டவரும் எல்லா டவரும் விஷுன்னு போயிடும். கடவுள் வருகைக்கு முன்னாடி கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி புதுசுன்னு போயிடும். அப்போ மக்கள் எப்படி ஒன்று சேருவாங்க, எப்படி பாதுகாப்பாக இருப்பாங்க, யார் எங்கே இருப்பாங்கன்றத கேள்விகள் அப்பொழுது நிறையா வரும். அப்போது கடவுள் என்ன செய்வார்னா எல்லாருக்கும் ஆலோசனை கொடுப்பார். ஆலோசனை யாருக்கு கொடுப்பாரு? கடவுளோட பேச்சை யார் கேட்கிறார்களோ, யார் உற்று நோக்கிறார்களோ, வீட்டுக்கு ஒருத்தராவது கண்டிப்பாக சத்தியத்தின் பாதையில் நடந்தே ஆகணும். அப்போ தான் அவங்கவுங்க அவங்கவுங்க குடும்பங்களை காப்பாற்ற முடியும். அந்த டைமில் எல்லாருக்கும் நல்லா வாழணும், நல்லபடியாக வாழணும், நம்ம பிள்ளைங்க நல்லா வாழணும், நம்ம வாழ்க்கை ஒரு கடவுளோட வாழ்க்கைக்குள்ள நம்ம போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டு வீட்டுக்கு தயவு செய்து சுதாரிங்க.
வேண்டாம், நான் வாழ்கிற மட்டுக்கு பாவ வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு நான் எப்படியோ போய்க்கிறேன், நான் செத்து கூட போய்க்கிறேன், அதனால் ஒன்றும் இல்லைன்றவங்க ரொம்ப நன்றி, அவங்க தாராளமாக போய்க்கலாம், அதை பற்றின கவலை இங்கே இல்லை. சரிங்களா? கடவுள் சொல்லப்பட்ட விஷயங்கள் இதுதான். யார் யார் ஞானத்தோட கடவுளை தேடி சிந்திச்சு உங்கள் குடும்பங்களை காப்பாற்றணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, தயவு செய்து படிப்பு படிங்க, வேணான்னு சொல்லலை. சரிங்களா? படிக்க வேண்டியதுதான். அது வந்து அப்போ தான் அறிவை வளர்க்கும். இன்றைக்கி நான்லாம் நல்லா படிச்சிருந்தேன்னா கடவுளோட விஷயத்தை எப்படி எப்படியோ சொல்லியிருப்பேன், எவ்வளவோ தெளிவாக சொல்லியிருப்பேன். 18 வருஷம் கழித்து தான் வந்து நான் இன்றைக்கி கடவுளோட விஷயத்தை வெளியில் சொல்ல வந்திருக்கிறேன். அதையுமே வந்து மக்களுக்கு புரிகிற மாதிரி எனக்கு சொல்ல தெரியல. எனக்கு எப்படி தோணுதோ அப்படி தான் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். சரிங்களா? அதனால நான் படிப்பறிவு இல்லாதனால தான் நான் இவ்வளோ சங்கடத்துக்குள்ளே எவ்வளவோ விஷயங்கள் மாட்டிக்கிறேன். ஒரு விஷயத்தை எனக்கு ஆன் பண்ணி பார்க்க தெரியாது, பேச தெரியாது, அது என்ன எழுதிருக்குன்னு தெரியாது. இதனால் நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு பேசுகிறேன்னா இதுக்கு கூட நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பேசிகிட்டு இருக்கிறேன். சரிங்களா? ஏன்னா அப்போ நான் ரொம்ப வருந்துவேன், எப்படா இப்படி படிக்காமல் போயிட்டோமேன்னு ரொம்ப வருந்துவேன். அதனால் படிப்பு நமக்கு தேவை. படிப்பு ஏன் தேவை? நம்ம அறிவை வளர்க்கத்தான். சரிங்களா? மனிதனாக இருக்கிறதுக்காக கிடையாது படிப்பு. நம்ம ஒரு அறிவை வளர்த்து ஒரு நாலு விஷயங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு தான் அறிவு. படிக்கும் போது தான் அந்த அறிவு வேலை பார்க்கும். அதே மாதிரி தான் கடவுளை சிந்திக்கும் போது, கடவுளை வேண்டும் போது தான் கடவுளோடைய ஞானம் கண் திறக்கப்படும். அவரோட ஞான கண் திறந்தால் மட்டும்தான் அதன் வழியாக தான் நம்ம கடவுளோட பேச முடியும், கடவுளோட இயங்க முடியும். கடவுள் சொல்கிற வார்த்தைகள் நம்மளுக்கு கேட்கும். அவர் சொல்கிறபடி நம்ம நடந்தோம்னா நமக்கு கடவுளோட வருகை அப்போ இந்த டவருக்கு வரும் ஃபோனுக்குன்னு இதெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. நீங்கள் இப்போ கையில் ஃபோன் தானே வச்சு 24 மணி நேரம் ஓட்டிகிட்டு இருக்கிறீங்க. இந்த ஃபோனெல்லாம் வேஸ்ட்டுங்க. அதெல்லாம் தூக்கி அப்படி அப்படி போட்டுற வேண்டியதான். அதெல்லாம் எதுவும் வேலை பார்க்காது. இயற்கையை தான் வேலை பார்க்கும். மரம், செடி, கொடி இதுக தான் வேலை பார்க்கும். அப்போது அதுக்குள்ளே கடவுள் வந்து ஒருத்தரை ஒருத்தர் தெரிஞ்சுக்கிறதுக்கான வழிமுறைகள் சொல்லித் தருவார். அப்போ அவர் சொல்லித் தரும்போது அதை நீங்கள் கேட்டு அது எப்படி என்ன உற்றார் உறவுகிட்ட எப்படி பேசணும், இயற்கையில் இருக்க பாருங்கள் மரம், செடி, கொடிகள், இதன் மூலியமாக தான் கடவுள் வந்து கற்றுத் தருவார். என்னென்ன செய்யணும், ஏது பண்ணணும், நம்ம ஊரில் இருக்கிறவங்களை எப்படி இங்கே வர வைக்கணும், எப்படி அவங்களெல்லாம் ஒன்று இணைக்கணும், நம்ம எப்படி அவங்க பாதுகாப்பு கொடுக்கணும், எப்படி எதுவுமே அண்டாமல் நம்ம பாதுகாக்கணும் அப்படின்ற ஒரு இதெல்லாம் வந்து இயற்கை மூலியமாக தான் கடவுள் சொல்லி தருவார். அப்போ நம்மளுக்கு எல்லாருக்குமே கற்றுத் தருவார். அதுக்கு நம்ம அந்த ஞானத்தை கண்டறியணும். இப்போ படிக்கிற பசங்க தயவு செய்து என்ன செய்கிறோம் என்ன செய்கிறோம் என்ன செய்கிறோம் என்ன செய்கிறோம்னு தெரியாமல் படிக்கிறீங்க பாருங்கள். இதை மூட்டை கட்டி தூக்கி வச்சிருங்க. நம்ம என்ன படிக்கிறோன்றதை நிதானமாக படிங்க. எதுக்கு படிக்கிறோன்றதை நிதானமாக படிங்க. ஏன் படிக்கிறோன்றதை நிதானமாக படிங்க. ஒரு பாடத்தை எதுக்கு நம்ம 4 விதமாக படிக்கணுன்றதை யோசிங்க. யோசித்து உங்களுக்கான அழகான சிறு மூளையை கொண்டு நல்லா தெளிவாக படிங்க. படிக்கிறது தப்பில்லை, தெளிவோடு படிங்க, ஞானத்தோடு படிங்க. கல்வி படிப்பு மட்டும் போதாது, கடவுளை அறிகிற படிப்பும் கண்டிப்பாக நீங்கள் படிக்க வேண்டும். சரிங்களா? இது சத்தியத்தின் சத்தியம், உண்மையின் உண்மை. எல்லாரும் வந்து கடவுளை அறியணும், கடவுளை பற்றின விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், கடவுளை அறிகிற ஞானத்தை புரிஞ்சுக்கணும். அதன் மூலியமாக அந்த பாடத்தை நீங்கள் கற்றுக்கோங்க. அப்போ தான் வருங்காலம் வரப்போகிற காலம், இனிமேல் நடக்க போகிற காலம், எல்லா காலமும் இப்போ உள்ள காலம் அப்படியே கழிஞ்சு போயிடும், எல்லாம் போயிடும், கடவுளோட காலம் வரும். அதுக்கு முன்னாடி நம்ம ஆயத்தமாகி கரெக்டான முறையில் எல்லாம் நம்ம உற்றார் உறவினரை பாதுகாத்து எந்த சேதமும் இல்லாமல் கடவுளோட வருகைக்குள்ளே கொண்டு போய் அவரோட காலத்துக்குள்ளே போய் வாழ்கிறதுக்கான முயற்சிகளை தயவுசெய்து எல்லாரும் ஒவ்வொருத்தரும் வீட்டுக்கு ஒரு ஆள் கையில் எடுங்க. இது ஒரு பைத்தியக்காரத்தனம், இது ஒரு முட்டாள்தனம் நினைச்சிங்கன்னா அதுக்கு நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. ஆமாம், இது உண்மைதான், சத்தியம்தான் நீங்கள் நினச்சிங்கன்னா வீட்டுக்கு ஒரு ஆள் உங்கள் கையில் எடுங்க, உங்கள் வாழ்க்கையை உங்கள் குடும்பத்தை கையில் எடுங்க. அப்போ தான் உங்கள் கடவுள்கிட்ட இந்த பாவ வாழ்க்கையிலேருந்து நம்ம குடும்பத்தை காப்பாற்றி கடவுளோட வாழ்க்கைக்குள்ளே கொண்டு போக முடியும். இன்னும் கொஞ்ச நாள் நீங்களே அறிய ஆரம்பிச்சிருவீங்க. கடவுளோட செயல், கடவுளோட வருகை, இதெல்லாம் மாற்றங்களை ஒன்றொன்னா ஒன்றொன்னா கொண்டு வந்துக்கிட்டே இருப்பார். எல்லாத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வரும்போது இதை நீங்கள் அறிஞ்சு புரிஞ்சு இந்த கல்வியை படிங்க, அது தேவைக்கு மட்டும் படிங்க. அடுத்து கடவுளை அறிகிற ஞானத்தை கொண்டு வாங்க. அவரை அறிஞ்சிங்கன்னா புரிஞ்சிங்கன்னா அவரோட பேச்சு உங்களுக்கு கேட்கும். என்ன செய்ய சொல்கிறாரோ அதை நீங்கள் செய்வீங்க. அதன்படி உலகத்தை மாற்றலாம், உலகத்தை மாற்றணும். ஓகேங்களா? கடவுளுக்கு பிடிக்காத ஒன்று பணம், பணம் தான் பாவம். அதனால் அதை தேடி ஓடி ஆடி அலைஞ்சு வெட்டிய வாழ்க்கையை சிதைக்காதீங்க. கடவுளோட வாழ்க்கைக்குள்ளே எல்லோரும் போவோம். நன்றி, வணக்கம்.